ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to Thilaksmani YouTube channel. இந்த பதிவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்கழி மாதம் வந்து பிறப்பன்று வந்து நம்ம வந்து என்ன செய்யணும் செய்யக்கூடாது, மார்கழி மாதம் முதல் நாளிலிருந்து கடைசி நாள் வரைக்கும் நம்ம வந்து எவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும், இவ்வாறு தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் வந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், ஒரு சிலவங்க வந்து மார்கழி மாதம் நல்ல மாதமே கிடையாதுன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்குலாம் இந்த மார்கழி மாதம் நல்ல மாதம் தான் சொல்லிடுறதுக்கான பதிவும் இதில் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எல்லாரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே மார்கழி மாதம் என்றாலே வந்து ஒரு இனிமையான மாதம் தாங்க. ஒரு சில பேர் வந்து சொல்கிறாங்க இந்த மார்கழி மாதத்தை ஐயோ இது நல்ல மாதமே கிடையாது, இதில் வந்து எந்த ஒரு செயலும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லைங்க. மார்கழி மாதம் வந்து ரொம்ப நல்ல மாதம், எல்லா செயலும் செய்யலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவபெருமானுக்கு உரிய விரத நாளாகிய திருவாதிரை நாளும் அதே மாதிரி பெருமாளுக்கு உரிய வைகுண்ட ஏகாதசி திருநாளும் இந்த மார்கழி மாதத்தில் தான் வருகிறது. அப்போ நீங்களே பார்த்துக்கோங்க, இது நல்ல மாசமா கெட்ட மாசமான்னு பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து இறைவனுக்கு வந்து ஒரு சில மாதங்கள் வந்து ஒதுக்கப்பட்டு இருக்கிறாங்களா, அதிலும் வந்து இந்த மார்கழி மாதமும் ஒன்று. இறைவனிடம் வந்து வருடத்தில் வருகின்ற பனிரெண்டு மாதமும் வந்து நம்ம வந்து வேண்டுதல் வைக்கலாம், விரதம் இருக்கலாம், வழிபாடு செய்யலாம். இருப்பினும் அதில் வந்து ஒரு சில மாதங்களும் தேதிகளும் ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க. அதிலும் தேவர்களுக்கு விசேஷமான மாதம்னா பார்த்தீங்கன்னா இது வந்து மார்கழி மாதம் தான். தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்தமான காலம் இந்த மார்கழி மாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து தேவர்களிடமிருந்து நாம் வந்து என்ன வேண்டுதல்கள் வைத்தாலும் வந்து நிச்சயமாக நிறைவேறும் என்பது வந்து ஐதீகமாக சொல்லப்படுகிறது. அதனால் வந்து இந்த மார்கழி மாதம் வந்து ரொம்பவே நல்ல மாதம் தான். தேவர்களை வந்து விடியற்காலை நேரத்தில் தான் வந்து நாம் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். சரி, இப்போ நம்ம வந்து மார்கழி மாதம் வந்து ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் கடைசி தேதி வரைக்கும் நம்ம வந்து எவ்வாறு என்ன வழிபாடு செய்யணும் என்று பார்த்துடலாமா? முதலில் வந்து மார்கழி மாதம் வந்து எப்போ தொடங்குதுன்னு சொல்லி பார்த்துடலாமா? டிசம்பர் பதினாறாம் தேதி செவ்வாய்க்கிழமை அன்று வந்து மார்கழி ஒன்று வந்து பிறக்கிறது. சரி, இந்நாளில் வந்து முதல் நாளிலிருந்து நாம் வந்து எவ்வாறு வழிபாடு செய்யணும் என்று பார்த்துடலாமா? பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே எழும்பி குளிச்சு நல்லா சுத்தபத்தமாக இருந்துட்டு வாசல் பெருக்கி தொளிச்சு வந்து கோலம் போடுங்கள். மார்கழி மாதம்னாலே கோலம் போடுவது வந்து ரொம்பவே விசேஷமானது. ஒரு சிலவங்க பார்த்தீங்கன்னா வந்து வருடம் முழுவதுமே கோலம் போடுவாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த மார்கழி மாதம் மட்டும்தான் கோலம் போடுவாங்க. வருடம் முழுவதும் கோலம் போடாதவர்கள் வந்து இந்த ஒரு மாதத்திலேயாவது வந்து கண்டிப்பாக வந்து கோலம் போடுறதுக்கு பாருங்க. கோலம் போட்ட பின்பு நம்மளுடைய வாசல் நிலைவாசல் இருக்கலாங்க, ரெண்டு பக்கமும் வந்து இரு சிட்டி விளக்கில் வந்து நீங்கள் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். இந்த மார்கழி மாதம் முழுவதும் ஒன்றாம் தேதியிலிருந்து மார்கழி மாதம் முடியும் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள்.
இந்த நிலைவாசலில் விளக்கேற்றிய பின்பு தான் நீங்கள் வந்து பூஜை அறையில் வந்து விளக்கேற்றி வந்து வழிபாடு செய்ய வேண்டும். நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றினாலே வந்து போதுமானது. கட்டாயமாக நெய் ஊற்ற வேண்டும் அவசியம் கிடையாது. நெய் ஊற்ற வேண்டும் என்று விரும்பினால் வந்து நெய் ஊற்றியும் தீபம் ஏற்றலாம். நீங்கள் வந்து இவ்வாறு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் போது வந்து உங்களுக்கு என்ன என்ன தேவைகள் இருக்கோ அதை எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து இறைவனிடம் வையுங்கள். ஒரு சில பேர் வந்து எனக்கு சொந்த வீடு வேணும்னு கேட்பீங்க, குழந்தை பேர் இல்லாதவங்க வந்து குழந்தை பேர் கேட்பீங்க, கடன் இருக்கிறவங்க வந்து கடன் அடையணும்னு சொல்லி கேட்பீங்க, திருமண தடை உள்ளவர்கள் வந்து திருமண தடை நீங்கணும்னு சொல்லி கே கேளுங்க, வேலை இல்லாதவர்கள் வந்து எனக்கு ஒரு நல்ல வேலை வேண்டும் என்று கேளுங்க. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் அதை வந்து இந்த மார்கழி மாதம் முழுவதுமே வந்து இறைவனிடம் வைத்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக இந்த மார்கழி மாதம் முடிவதற்குள் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும். சரி, இப்போ வந்து மார்கழி மாதம் வந்து முழுவதும் வந்து விரதம் இருந்து தான் வந்து நம்ம வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்வோம். பெண்கள் வந்து மாதவிடாய் காலத்தில் வந்து எவ்வாறு விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம் என்று பார்த்தீங்கன்னா வந்து உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் இல்லைன்னா பெரியவர்கள் கணவரோ யாராவது இருந்தால் வந்து அவர்களிடம் வந்து விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்ய சொல்லுங்கள். அதை பற்றி வந்து ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. மாதவிடாய் என்பது வந்து இயல்பான விஷயம்தான். அதனால் வந்து என்னால் வந்து மார்கழி மாதம் முழுவதுமே விளக்கேற்றி வழிபாடு செய்ய முடியவில்லை என்று வந்து கவலை கொள்ளாதீர்கள். நாம் வந்து இவ்வாறு வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செய்வதால் உங்கள் வீடும் சந்தோஷமாக இருக்கும், மனசும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த வழிபாடை வந்து செய்யுங்கள். அடுத்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து தானம் செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. தானம் வந்து எப்படி செய்யணும்னு சொல்லி பார்த்துடலாமா? இப்போ வந்து நம்ம வீட்டிலேயே வந்து கொண்ட கடலை அப்படி இல்லைன்னா வந்து சர்க்கரை பொங்கல் வந்து நெய்வேத்தியமாக செய்து வந்து கடவுளிடம் வந்து வழிபாடு செய்துவிட்டு பின்பு நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் கோயில் இருக்குல்லங்க, கோவிலுக்கு செஞ்சு வந்து சாமி கும்பிட்டுட்டு பக்தர்கள் வெளியே வருவாங்கல்ல, அப்போ வந்து அவங்களுக்கு வந்து இந்த பிரசாதத்தை வந்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும், உங்களுடைய வறுமைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பொற்காலமாக வந்து அமையும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து தானம் செய்கிறதுக்கு பாருங்கள். பின்பு இந்த அன்ன தர்மம் வந்து தினமும் செய்யணுமான்னு கேட்டால் இல்லை, உங்களுக்கு வந்து எப்பெல்லாம் செய்யணும்னு தோணுதோ அப்பெல்லாம் செய்யுங்க. கட்டாயமாக இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஒரு நாளாவது வந்து அன்ன தர்மம் செய்யுங்கள், ரொம்பவே நல்லது. உங்கள் வீட்டில் வந்து சாமி சிலைகள்லாம் இருக்குங்களாங்க, அந்த சாமி சிலைகளுக்கு வந்து இந்த மார்கழி மாதத்தில் வந்து ஏதாவது ஒரு நாளாவது வந்து அபிஷேகங்கள், ஏதாவது ஒரு ஐந்து அபிஷேகங்கள் செய்து வந்து வழிபாடு செய்யுங்கள். தினமும் செய்ய வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. ஏதாவது ஒரு நாளாவது கண்டிப்பாக அபிஷேகம் செய்யுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மார்கழி மாதத்தில் வந்து இந்த மூணு முக்கியமான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் வந்து மார்கழி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கடைசி தேதி வரைக்கும் இப்படி தான் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நானும் என்னோட இஷ்ட கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கிறேன், உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறணும் என்று. Thank you for your வாட்சிங். இனி அடுத்து இதே மாதிரி ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.